ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற புரட்டாசி மாத பலன், பெருமாளுடைய மாதத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசம் எல்லாமே புரட்டாசி மாசம் கால புருஷனுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. இந்த மாசத்துல பார்த்தா புதன் பகவான் உச்சமாகிறார் புரட்டாசி மாசத்துல. இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். பெருமாளுக்கு ரொம்ப வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல ஹோம பூஜைகள், அபிஷேகங்கள், நல்ல ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைவருமே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் 12 ராசிக்கும் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய எண்ணங்களே. சரிங்களா? யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. இந்த மாசம் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பொதுவாக அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம் தான். எல்லாருமே பெருமாள் அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கட்டும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தான் இந்த மேசராசி. இதுலயுமே மேசராசிக்காரங்க பாருங்க, இதுலயுமே ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மேசராசி கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. இதுலயுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசி தான். ஏன் நீதி நேர்மையோடு இருப்பாங்க? ஏன்னா இவங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப இதுலயுமே நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசி சொல்லலாம். இதுலயுமே கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். மேஷத்துல ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. கௌரவம் அந்தஸ்துக்காண்டி எதை வேணா இழக்கக்கூடிய கேரக்டர் யாருன்னா மேசராசியை சொல்லணும். தன்மானத்துக்காக வாழக்கூடிய நபர்கள், ஒரு வீரத்தோடு விவேகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசி தான்.
அதனாலதான் அதுக்கு ஒரு உருவம் பாருங்க, ஆடை கொடுத்துருக்காங்க. நீ பாசமா பழகுனா நான் பாசக்காரன், பகையா நினைச்சா நான் பகைக்காரன் சொல்லுவாங்க மேசராசி. அவருடைய மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. தசா புத்தி உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இது பலனை எடுங்க. ஒரு துல்லியமான பலன் பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், உங்களுடைய விதி ஜாதகம் தான் உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதையும் தாண்டி தசாபுத்தியை மீறி எந்த ஒரு பலனும் பெருசா இருக்காது. தசாபதி நல்லா இருந்தா தான் சொல்லக்கூடிய பலன் நல்லா இருக்கும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு கரெக்டா எடுங்க, துல்லியமான பலன் பார்க்கலாம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் தொடர்ச்சியாக. இப்ப இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்குறோம் பார்ப்போம். அதுல கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். ரிஷபத்துல மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க கன்னிகா ராசியில. ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் வக்ரமாகி. 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் புதன் பகவான் 24ஆம் தேதி பயிற்சி ஆவார். 26ஆம் தேதி அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சி ஆவார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். உங்க என்னைய பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதியானவர் யாருன்னா செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவத்துல இருக்கிறார். அதுவும் காற்று ராசியில போய் ஒரு நெருப்பு ராசி போய் இருக்குதுன்னு எடுத்துங்க. மிதுன ராசிங்கிறது காற்று ராசி, அது அறிவுக்கு உகந்த ராசி. மிதுன ராசிங்கிறது ஒரு அறிவான ஒரு ராசி, ஒரு தகவல் தொடர்பு உள்ள ராசி. புதனுடைய வீட்டுல அந்த செவ்வாய் பகவான் போய் இருக்கிறார். அப்ப உங்களுக்கு அறிவு கூர்மை எப்படி இருக்கும்? பயங்கரமா யோசிப்பீங்க. இப்ப உங்களுடைய சிந்தனை எல்லாம் பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். அறிவு ஆற்றல் நல்லா இருக்கும். இனிமே கரெக்டா ஒரு விஷயத்த முடிவு பண்ணுவீங்க. இதுதான் விஷயம்னா அந்த கரெக்டா அந்த விஷயத்த முடிவு பண்ணி அந்த விஷயத்துல இறங்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பலனும் இனிமே நிதானிச்சு பேசுவீங்க. இதுக்கு முன்னாடி நடந்த பலன் வேற, இப்ப நடக்கக்கூடிய பலன் வேற. இதுக்கு முன்னாடி ரெண்டாம் பாவத்துல போய் செவ்வாய் இருந்தார். நிறைய விரைய செலவு, குடும்பத்துக்காக பொருளாதார நிறைய விரைய செலவு நீங்க நிறைய பண்ணீங்க. வரவு விட செலவுகள், நண்பர்கள் எதிரியா மாறினாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒரு மனக்குழப்பங்கள், டாக்குமெண்ட் பிரச்சனை, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனையை சந்திச்சிங்க. ஏதோ ஒரு வழக்கை நீங்க சந்திச்சீங்க. படிப்பு கல்வி மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், எல்லாமே ஒரு அலைச்சல் இருந்துச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி நீங்க பார்க்கல. குடும்ப ரீதியா ஒரு குழப்பங்கள், எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பா மேசராசி நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, தந்தையுடைய உடலா இருக்கட்டும், இல்ல பூர்வீக சொத்தா இருக்கட்டும், பூர்வீக இடமா இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் ஒரு குழப்பங்கள், ஒரு தடைகள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேச ராசிக்காரங்க தான். ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி பார்க்கல. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மேசராசிக்கு நல்ல டைம் இருக்கு. நீங்க எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் நான் சொல்லுவேன். இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா தான் வரும். இப்ப வெளிநாட்டை வேலை பார்த்தாரு, வேலை சரியா அமையல, வேலை உத்தியோகத்துக்குள்ள ஸ்ட்ராங்கா இல்ல, புதன் வக்கரமா இருந்தார், கண்டிப்பாக கடன் வந்துச்சா, பகை வந்துச்சா, எதிரி வந்துச்சா, வேலையில பிரச்சனை இருந்துச்சா, இல்ல வேலை பார்க்குற அதிகாரிட்ட பிரச்சனை என்னன்னு கேட்டு பாருங்க மேசராசிக்காரங்களை. ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு வேலை போயிருச்சு, ஒரு 1.5 மாசம் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, நான் ஒரு குழப்பத்துல இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க மேசராசிக்காரங்க. அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா செவ்வாய் நிக்கக்கூடிய நட்சத்திரத்துல எடுத்து அப்படி எடுத்து பலன் உங்களுக்கு சொல்லிட்டு போயிடலாம். செவ்வாய் ஃபர்ஸ்ட் எதுல போறாரு பாத்தீங்கன்னா, பொதுவா பாருங்க, எடுத்து அவர் 13ஆம் தேதி வரை திருவாதிரை ராகுவுடைய கால்களை போறாரு. ஒரு அலைச்சல் உங்களுக்கு இருக்க போகுது. நல்லா பாருங்க, ஒரு அலைச்சல் இருக்கும். எதையுமே ஒரு இதுல போலாமா அதுல போலாம்னா ஆசையை உண்டு பண்ணி விட்டுருவார். ராகுங்கிறது பயங்கரமா ஆசையை உண்டு பண்ணுவார். இந்த எண்ணத்தை அதிகமா கொடுத்தாரு. 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு புனர்பூசம் குருவுடைய கால்களை போகும்போது உங்களுக்கு வருமானத்துக்குள்ள அதிபதி சாரத்துல போகும்போது வருமானத்தை பெருக்கி கொடுப்பார். அப்ப பொருளாதாரம் எப்படி இருக்கு? 13, அதாவது புரட்டாசி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கு. ஏன் நல்லா இருக்கு, என்ன காரணம், எதுக்கு இப்படி நல்லா இருக்கு நம்ம சொல்றோம், என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, அந்த குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு 9ஆம் வீடு பாக்கியாதிபதி யாருன்னா குரு தான். உங்களுக்கு நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய கிரகமே குரு தான். அவர் போய் 2ஆம் பாவத்துல போய் நல்லா பலமா உட்காந்துருக்காரு. எங்கேயோ வாக்குஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல உட்காந்து, அதனாலதான் பொருளாதாரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறேன். நகையோ பணமோ வீடோ இடமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்குங்கிற வார்த்தையை நான் சொல்லுவேன். மேசராசி கண்டிப்பா 100க்கு 100% கிடைக்கும். இப்ப நீங்க ஒரு இடத்துல போய் லோன் கேட்கறீங்க, பேங்க்ல கேட்கறீங்க, ஏதோ ஒரு விஷயத்து பொருளாதார வசதியை கேட்கறீங்கன்னா இப்ப கண்டிப்பா இது ஆக்டிவேஷன் ஆகும். இந்த நேரத்துல எல்லாமே அனுகூலமா வருது என்னை பொறுத்தவரை. அதை விட வேலை உத்தியோகம் நான் சொன்னேன்ல, அதிகாரிகிட்ட பிரச்சனை, வேலையில பிரச்சனை சரியில்லை, ஒரு கலகமா இருந்துச்சு சொன்னேன்ல, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப நிரந்தரமான ஒரு அனுகூலம் கிடைக்கும். வேலை உத்தியோகத்தை நல்ல அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. நீங்க நினைச்ச மாதிரி வேலை அமையும். ஏன் வேலை அமையும், என்ன காரணம்? 6ஆம் வீட்டதிபதி புதன் 6ஆம் இடத்துல உச்சம். 6ஆம் வீட்டதிபதி 6ஆம் இடத்துல உச்சம். அது சூரியனோட சேர்ந்து உச்சம், பஞ்சமாதிபதியோட சேர்ந்து உச்சம். அங்கே புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு இருக்குது. நல்லா பாருங்க, உச்சமான புதனோட சூரியன் இருக்கும்போது இது புத ஆதித்ய யோகத்தை சொல்லுவாங்க. அப்ப அங்க உங்களுக்கு எல்லாமே பலமாகுது. அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு மேல அதிகாரிகிட்ட ஒரு அந்தஸ்து வருது, கௌரவம் வருது, நீங்க மேல் பொசிஷனுக்கு போறீங்க. இப்ப நான் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் நிறைய நாளா ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனே கிடைக்கல, நான் என்ன பண்றேன் எனக்கே தெரியலன்னு சொல்லி ரொம்ப தடுமாற்றத்துல இருந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், இப்ப நிம்மதியான ஒரு ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி கிடைக்கும்.
அனுகூலமா கிடைக்கும். வெளிநாட்டு வேற கண்ட்ரியை நான் மாத்த போறேன்னா மாத்துவீங்க. இங்கேயும் வேலை பார்க்க நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க அனைவருமே தைரியமா எழுதுங்க. மாணவர்கள் எல்லா சொல்றேன், படிப்பு கல்விங்கிறது இப்ப அறிவுத்திறன் உங்களுக்கு அதிகமா கூடும், பாத்துக்கோங்க. நீங்க குழந்தைகளுக்கு ரொம்ப ட்ரைனிங் கொடுக்க வேணாம். இப்ப ஆட்டோமேட்டிக்கா மேசராசி உள்ளவங்க அனைவருக்குமே புத்திசாலி குணம் ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல ஏறும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க சம்பந்தமா எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை கிடைக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலம் ஏன் நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். மனைவி கணவனுக்குள்ள இருக்கிற ஆட்சி பலத்துல ஆகி உங்க ராசியை பார்க்கிறாரே, பொதுமக்கிட்ட நல்ல பேரு, கணவனை ஒற்றுமை, தகவல் தொடர்பு, வழக்கு சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எதா இருக்கட்டும் எல்லாமே அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கும். நல்லபடியா இருப்பீங்க. இந்த புரட்டாசி மாசம் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பொன்னான நேரம். ஒரு காதல் திருமணம் இருக்கும், இரண்டாவது திருமணம் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்குங்க. இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த புரட்டாசி மாசம். பெருமாள் அனுகிரகத்தோட உங்களுக்கு கிடைக்கும். நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், நான் லோன் கேட்டிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப சான்ஸ் உங்களுக்கு ஆகும். உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிக்காது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம். தொழில் சார்ந்த விஷயம் இனிமேல் தொழிலுக்குள்ள கிரகம் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. தொழிலை ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். இப்ப தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிர பகவான் நிறைய பாக்குறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப வருமானத்தை தொழில சூப்பரா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும். கெமிக்கல் துறை, கட்டிட சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பட்டைய கலப்பாங்க. ஐடிஐ ஃபீல்டு, பெரிய பெரிய ஷேர் மார்க்கெட்டிங், இந்த பிசினஸ் எல்லாமே சூப்பரா அனுகூலமா அமைச்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. இப்ப அது நல்ல டைமிங், கரெக்டா விட்டுறாதீங்க. ஏன் நான் லாட்ரி யோகத்தை உங்களுக்கு முயற்சி பண்ண சொல்றேன்? அஞ்சாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் புதனோட உச்சத்துல உட்காந்துருக்காரு. சுக்கிர பகவான் உங்க ராசியை பாக்குறாரு. சுக்கிரன் பார்த்தாதான் அந்த பணமே வரும். இப்ப வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணீங்கன்னா வருமானத்துக்குள்ள அதிபதி உங்களை பாக்குறதுனால பெருங்கொண்ட பணத்தை கொடுக்க போறாரு. வெளிநாட்டை வெளியூர்லாம் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறேன். பெண்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்பவர்கள் முதல் நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே நல்ல ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்த உடனே எல்லா வேலையும் பொறுப்பா பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், விட மாட்டாங்க. எந்த வேலையுமே டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை இவங்ககிட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது.
வேலை நிரந்தரமா கிடைக்க போகுது. மருத்துவத்துறை நல்லா இருக்கும். டெய்லர் சம்மந்தப்பட்ட துறை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, வண்டி டிரைவிங் சம்மந்தப்பட்ட துறை, இடம் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் தேடி வரும் இந்த காலகட்டத்துல. அடுத்து பரணத்துல பாருங்க, ரொம்ப நாகரிகமானவங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப நாகரிகமா போவாங்க. இனிமே இவங்களுக்கு போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. 7ல சுக்கிரன் இருக்கார். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்குது. பொதுமக்கிட்ட நல்ல பேர் இருக்குது. குடும்பம் நல்லா இருக்குது. வாக்குஸ்தான் நல்லா இருக்குது. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கு. பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கு. படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போறாரு. நினைச்ச காரியத்தை சக்சஸ் பண்ண போறீங்க. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை, அடுத்து பார்த்தா கலை சம்பந்தப்பட்ட துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பட்டையை கிளப்புறாங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள். ஒரு தைரிய குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு விடாம ஒரு முயற்சி எடுங்க, எல்லாமே வெற்றியா மாறும். இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், இதெல்லாமே சூப்பரா வருது. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு யோகம், அது மட்டும் இல்லாம வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், அரசாங்கம் மூலம் உதவிகள், அரசியல்வாதிகளும் சூப்பரா இருக்கும். ஐஏஎஸ், அது பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு சார்ந்த விஷயத்துல உயர் பதவி, இது எல்லாமே தேடி வருது. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.